ஏரியா இருக்கு. அங்கே ஒரு அரசு மேல்நிலை பள்ளி இருக்கிறது. இந்த அரசு மேல்நிலை பள்ளியில் 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் 2 பேர் வந்து கடுமையாக இன்னொரு சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இப்போ சிகிச்சையில் இருக்காங்க, தீவிர சிகிச்சையில். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, போன வருஷம் செப்டம்பர் மாதத்தில் வந்து நாங்குநேரியில் இதே மாதிரி வந்து பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் தாக்கப்பட்டார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏராளமான அரசியல்வாதிகள் அங்கே போய் குவிஞ்சாங்க. அரசு நேரடியாக அங்கே சென்றாங்க, ஏகப்பட்ட உதவிகள் பண்ணாங்க, உயர்தர சிகிச்சை அளித்தாங்க. தாக்குதல் நடத்திய மாணவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த விஷயத்தில் இது அரசாங்கம் வந்து மூடி மறைக்க தான் பார்க்கிறது. சமூக நீதி அப்படின்னு பேசுறீங்க. எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த மாணவருக்கு ஒரு தாக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாணவர் தாக்கப்பட்டதற்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும். அந்த மாணவர்களை தாக்கிய நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்ன வரைக்கும் ஒரு அரசாங்கமாச்சு, அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும் இல்லை அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், யாருமே போய் பார்க்கல. அப்போ இது எப்படி இருக்கு அப்படின்னா, குறிப்பிட்ட சமூகம் பாதிக்கப்பட்டாதான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், நல்ல விதமாக சிகிச்சை பண்ணுவோம், மற்றவங்க பாதிக்கப்பட்டால் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்றதாக இருக்கிறது. அது ஒரே ஒரு ஆறுதல் தான், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு அந்த தாக்குதல் செய்த மாணவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் தாக்கப்பட்ட மாணவருக்கு எந்த விதமான நல்ல சிகிச்சையோ நிதி உதவியோ இன்று வரை அளிக்கப்படவில்லை. அது உடனடியாக அந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பேட்டியை உங்களுக்கு அளிக்கிறோம். நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் டாக்டர் மகாராஜ்.
என்ன காரணத்துக்காண்டி அவங்க தாக்கப்பட்டிருக்காங்க சார்?
கேள்வி இருக்காப்பா?
என்ன காரணம்?
சார், இரு சமூக மாணவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1-2 வருஷமாகவே வந்து பிரிந்து இருக்கிறார்கள் சமூக அடிப்படையில். அதில் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஜாதி அடிப்படையில் கூட்டு சேர்ந்து இந்த மாணவர்களை தாக்குகிறார்கள். இது முழுக்க முழுக்க ஜாதிய பின்புலம் தான்.
இந்த மாணவர்களுக்கிடையே இப்படி ஒரு சமுதாய பிரச்சனைகள் வர்றதெல்லாம் மிகப்பெரிய தவறானது தானே.
ஆமாண்ணா, இது வரைக்கும் போயிட்டு வரேன். ஆண்டித்தானம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும்.
இது யாராக இருந்தாலும் நம்ம ஆதரிக்க முடியாதுல்ல.
ஆண்டித்தானம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
நம்ம வந்து அவங்களுக்கான ஒரு தலைவர்களாக நீங்கள் இருக்க போல அவங்களுக்கான ஆலோசனைகள் மட்டும்தானே நம்ம கூற முடியும்.
இது வந்து சின்ன பசங்க தான் சார், சண்டை போட்ட சின்ன பசங்க மாணவர்கள் தான் வந்து சின்ன பசங்க புரியாமல் நடந்துக்கிறான்னா பேரண்ட்ஸு, அங்கே இருக்கக்கூடிய வாத்தியார்கள், காவல்துறையினர், அரசாங்கம் எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கிடையே இருக்கின்ற ஜாதிய பிரச்சனையை போக்குவதற்கு வழிவகை ஏற்படுத்த வேண்டும்.
ஓட்டிடுவார் ஓட்டிடுவார்.
இந்த விஷயத்தை வந்து அது ஜாதி அடிப்படையில் நடந்திருந்தா கூட அந்த அடிப்படையில் வந்து கவர்மெண்ட் அதை கொண்டு போக வேண்டியது கிடையாது. மாணவர்கள் அழைத்து இன்னைக்கு வந்து அடிச்சுக்கிடுவான், நாளைக்கு வந்து பின்னாடி சேர்ந்துக்கிடுவான். ஒரே ஊர், பக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்க, நாளைக்கு ஃப்ரெண்டாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருதரப்பு மாணவர்களையும் அழைத்து இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை வராததுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து ஸ்ட்ராங்காக செய்யணும். தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து இது நடந்துக்கிட்டே இருக்கு. இனி இந்த பிரச்சனை வராத அளவுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
சார், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஃபுல்லாமே வந்து இந்த ஜாதி ரீதியான பாடல்களை வச்சு இந்த சம்பவம் வந்து இப்போ இருக்கிறவங்க வந்து ட்ரெண்டு நினச்சி போட்டுட்ருக்காங்க. இதனால் வந்து ஒரு மாணவர்கள் எதுவும் பாதிக்கப்படுறாங்களா? இல்லை அதனால தான் வந்து இப்போ மாணவர்கள்
சார், 50% சமூக வலைத்தளங்கள் தான் சார் காரணம். சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அறிவார்ந்த நபர்களை ஆதரிக்கிறதை விட இங்கே கொலை பண்ணுறவனையும் கொள்ளையடிக்கிறவனையும் ரவுடிசம் பண்ணுறவனையும் ஆதரிக்கிறது, அவங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கறது, இந்த சினிமாவில் வரக்கூடிய சின்ன சின்ன பாடல்கள் வர சின்ன சின்ன பகுதிகளை எடுத்து எங்களுடைய சமூகம் பெரியது அப்படின்றது, அதுக்கான அந்த பாட்டோட பேக்ரவுண்டோட இவங்க நடந்து வர்றது, வீடியோ போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. கத்தியோட வீடியோ போடக்கூடிய கலாச்சாரமும் இருந்துட்டு இருக்கு. இதை முற்றிலும் எந்த சமூகமாக இருந்தாலும் அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும்.
இந்த காவல்துறை எதுவும் நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குதானே?
நெல்லை மாவட்டத்தை பொறுத்தளவில் நாங்குநேரி சம்பவம் நடக்கக்கூடிய சமயங்கள்ல காவல்துறையினர் வந்து அப்போ சற்று மந்தமாக இருந்தார்கள். அதுக்கு பின்னாடி கொஞ்சம் நல்லா நடவடிக்கை தான் எடுத்திருக்காங்க. இப்போ எஸ்பி சிலம்பரசன் அங்கே வந்திருக்காரு. அவர் வந்த பின்னாடி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமா எந்த விதமான பெரிய அளவிலான அசம்பாவிதங்கள் இல்லை. அவர் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டும் கூட. ஆனால் இந்த விஷயத்தை வந்து அங்கே பள்ளி நிர்வாகமானது காவல்துறைக்கு தெரியப்படுத்தியிருக்க வேண்டும், வருவாய்த்துறையினருக்கு தெரியப்படுத்தியிருக்கலாம், பேரண்ட்ஸுக்கு தெரியப்படுத்தியிருக்கலாம். இதை எப்படியோ தடுக்காம விட்டுட்டாங்க. இது ரொம்ப நாளாவே நடந்துட்டு இருக்கு. அதோட விளைவு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி நடந்த மோதல். இப்போ 2 பசங்க பாவம் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க.
இந்த தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் தாக்குதல் நடந்தபோது மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டது. இப்போ வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர் தாக்கப்பட்டதுனால பேசப்படலையா?
அப்படித்தானே சார் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது வந்து பட்டியல் சமூக மாணவர்கள் தாக்கப்பட்டாலும் சரி, அந்த மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்றாலும் சரி, நிறைய பேர் ஓடி போய் உதவி பண்றாங்க. இப்போ இயக்குநர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், எல்லாருமே ஓடி போய் உதவி பண்றாங்க. அவங்களுக்கு சிகிச்சை எப்படி நடக்கு, அவங்களுக்கு கல்விக்கான உதவி, வீடு, அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்காங்க, உயர்தர சிகிச்சை உள்பட. அது பெரிய அளவில் வந்து மீடியா லெவலில், தேசிய அளவில் அதை கொண்டு போறாங்க, பேசப்படுகிறது. ஆனால் மற்ற சமூகங்கள், பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அல்லது முற்பட்ட சாதியினர் தாக்கப்பட்டால் வந்து அதை யாருமே பேசுறது கிடையாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயிலா பூச்சி மாதிரி இருக்காங்க, யாரும் போய் அதை கேட்கறதும் கிடையாது. இது வந்து ஒரு தேசிய அளவில், மாநில அளவில் கவனம் பெற்றால் ஒழிய இவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்க போவது கிடையாது.
சரி, ரைட். ஓகே தானேப்பா?
ஜாதி ரீதியான கயிறுகள்லாம் கட்டிக்கிறாங்க.